வணக்கம் தோழர்களே. அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீது நடத்தப்பட்ட பாலியல் அத்துமீறலுக்கு இன்றைக்கு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. 5 மாதங்களில் தீர்ப்பு கொடுத்ததை இந்தியாவே வரவேற்றிருக்கு. அதுல குறிப்பா 30 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை, அதாவது ஆயுள் தண்டனை. இந்த தண்டனையை குறைக்கவே முடியாது அப்படின்னு தீர்ப்ப சொல்லியிருக்கிறாங்க. எக்காரணத்தை கொண்டு இந்த தண்டனை குறைக்கப்பட மாட்டாது, நீங்க அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு பரபரப்பான தீர்ப்பாக பார்க்கப்படுகிறது. இந்தியா முழுவதும் வரவேற்கப்படுகிறது. தாமதிக்கப்பட்ட நீதி என்பது அநீதிதான் அப்படின்னு நம்ம பேசுவோம். நீங்க பல வழக்குகள்ல 20 ஆண்டுகள் பெண்கள் போராடி அதற்கான நீதியை பெற வேண்டி இருக்கிறது. 30 ஆண்டுகள் போராடின வழக்குகளும் உண்டு. ஆனா 6 மாதங்கள்ல அந்த பெண்ணுக்கான நீதி கிடைத்திருக்கிறது என்பது வரவேற்கப்பட வேண்டிய விஷயமாக நான் பார்க்கிறேன். உங்களுக்கு நல்லா தெரியும், எல்லா சமூகம் இந்தியா முழுவதும் பெண்கள் அச்சுறுத்தலான சூழ்நிலை தான் இருக்கிறாங்க. அதுல தமிழ்நாட்டிலையும் இது மாதிரியான பல சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இந்த சம்பவங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், இந்த சம்பவங்களை குறைக்கணும். ஏன்னா எல்லாரும் மனுஷங்க தான், ஏதாவது ஒருத்தன் இப்படி தப்பு செய்யத்தான் செய்வான். ஆனா தப்பு செய்யறவன் அஞ்சணும், வாழ்க்கை பூரா உள்ள இருப்போம், குடும்பமே செதந்து சீரழிஞ்சு போயிரும் அப்படின்ற ஒரு அச்சத்தை உருவாக்க வேண்டும் என்று 2 மாசத்துல அடுத்தடுத்து கொடுமையான தண்டனை, கடுமையான தண்டனை, இனிமேல் தப்பு செய்ய பயப்படுற தண்டனை கிடைச்சிருக்கு. பொள்ளாச்சி வழக்கிலையும் போன மாசம் தீர்ப்பு வந்தது. அடிச்சு நொறுக்கிற தீர்ப்பு, 2 ஆயுள் தண்டனை, 3 ஆயுள் தண்டனை, சாகுற வரை ஜெயில கடை, அதான் உனக்கு தண்டனை அப்படின்னு ஒரு நல்ல தீர்ப்பு கிடைச்சது. அதே போல இப்போது 30 ஆண்டுன்றது சாதாரண கிடையாது. கிட்டத்தட்ட 67-70 வயசுலதான் அவன் வெளியவே வர முடியும். அவ்வளோ பெரிய தண்டனை கிடைச்சிருக்கிறது, வரவேற்கப்படுகிறது. எல்லோரும் இதை வரவேற்றிருக்கிறார்கள். இந்த வழக்கு உங்களுக்கு நல்லா தெரியும். போன டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி ஒரு மாலை நேரத்துல அந்த பொண்ணு வல்லுறவுக்கு ஆளாக்கப்படுறா, பாலியல் சுரண்டலுக்கு ஆளாக்கப்படுறா. அது வீடியோவாக்கப்படுது. அதை செய்தவன் gnanasekaran என்கிற ஒருத்தன். அதுலயும் அந்த பிள்ளைய மிரட்டி லோக்கல்ல நான் தான் வந்து இங்க இருக்கிற சாருங்களோட எனக்கு தொடர்பு இருக்கு, அதாவது பல்கலைக்கழகத்துல பணிபுரிகிற ஆட்களோடு எனக்கு தொடர்பு இருக்குன்னு காட்டுறதுக்காக பொய்யா ஒரு காலெல்லாம் பண்ணி பேசுற மாதிரி எல்லாம் ஆக்ஷன் கொடுத்தா இந்த எல்லா அயோக்கியத்தனத்தையும் செஞ்சிருக்கிறாங்க. இந்த பொண்ணு 24, 25ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே உடனடியாக அந்த இடத்துல எந்தெந்த போன், செல்போன் சிக்னல் அங்க இருக்குன்னு பார்த்து அந்த டைம்ல யாரெல்லாம் இருந்தான்னு பார்த்து புடிச்சு அடிச்சு ஒரே நாள்ல தூக்கி உள்ள தள்ளிட்டாங்க. 15 நாள் காவல்ல எடுத்து வச்சு செஞ்சு அந்த ஆள்கிட்ட அந்த செல்போனு, அந்த ஆள் அழிச்சு செல்போன் தரவுகள், அந்த ஆளுடைய லேப்டாப் எல்லாமே பறிமுதல் செய்து தடயவியல் ஆய்வுக்கு அனுப்பப்பட்டது.
இதுக்கு இடையில உயர்நீதிமன்றம் 3 IPSகளை கொண்ட ஒரு குழுவை அமைத்து அதை விசாரிக்க இது பண்ணாங்க. ஸ்னேகா, பிருந்தா, ஜமான் ஜமால் என்கிற 3 IPS அதிகாரிகள் குழுவா நின்று எல்லா தடயங்களையும் சேகரித்தார்கள். நெருக்கி 75 ஆவணங்கள், சான்றாவணங்கள் ஒப்படைக்கப்பட்டது நீதிமன்றத்துல. 75, 29 பேர் சாட்சிகளாக இருந்தார்கள். அந்த 29 சாட்சியும் பிறல் சாட்சி ஆகல. ஏன்னா இந்த வழக்கு உடனடியா எடுக்கப்பட்டதுனால, உடனடியா விசாரணைக்கு வந்ததுனால இந்த 29 சாட்சிகளும் பிறல் சாட்சியா மாறல, காங்கிரீட்டா நின்னாங்க. முதல்ல நம்ம யார பாராட்ட வேண்டிய அவசியம் இருக்குதுன்னா, தன்னை அந்த சமூகம் எப்படி பார்க்கும், ஐயோ எதிர்காலம் போயிரும், நம்ம குடும்பம் மானம் போயிரும், நாளைக்கு தலை நிமிர்ந்து நடக்க முடியாது, இப்படியெல்லாம் நம்மளை மிரட்டி வச்சிருக்கு இந்த சமூகம். ஏன்னா குற்றவாளிகளை பாதுகாப்பதற்காக. அதெல்லாம் மீறி போய் ஒரு குற்றவாளியின் மீது புகார் கொடுத்தா நிச்சயமா தண்டனை கிடைக்கும் அப்படின்றதுக்கு இந்த வழக்கு ஒரு நம்பிக்கை தருகிற வழக்கா நம்ம பார்க்கலாம். அதுலயும் அந்த சாட்சிகள் நின்னு அடிக்கிற சாட்சியா இருந்தது. பக்காவா இத கையில எடுத்துட்டு போனாங்க. இந்த பொண்ணு போய் புகார் கொடுக்கறாங்க. இந்த பொண்ணு புகார் கொடுத்துட்டு வந்த உடனே அடுத்தடுத்து டக்கு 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 டக்குன்னு அடுத்தடுத்த வேலைகள் வந்து கட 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 கடன்னு நடக்குது. டிசம்பர் 25 போய் புகார் கொடுக்குறாங்க. 28ல 3 IPS அதிகாரிகளை வைத்து உயர்நீதிமன்றம் ஒரு குழுவை ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பிப்ரவரி 24ஆம் தேதி 100 பக்கங்கள் கொண்ட அந்த அறிக்கையை சமர்ப்பிக்குது நீதிமன்றத்துல. மார்ச் 7ஆம் தேதி பெண்கள் நீதிமன்றத்துக்கு, மகளிர் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு மாற்றப்படுகிறது. இது எல்லாமே அடுத்தடுத்து அடுத்தடுத்து டக்கு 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 டக்குன்னு நடக்குது. மகளிர் நீதிமன்றத்துல என்ன பண்ணாங்கன்னா தொடர் விசாரணை, அது ரொம்ப முக்கியம் இந்த வழக்குல நான் பாக்குறேன். தொடர் விசாரணை நடத்தி இந்த வழக்கு கட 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 கடன்னு விசாரணை நடத்தி முடிச்சாங்க. விசாரணை நடத்தி முடிச்சதனுடைய விளைவுதான் போன வாரம் இவன் தான் குற்றவாளி, 12 கேஸ்ல வந்து இவன் குற்றவாளின்றதுக்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு, அதனால அவனுக்கு கட்டாயம் தண்டனை உண்டுன்னு சொல்லியிருந்தாங்க. இன்று அந்த தண்டனையை உறுதி செய்தவில்லை. என்னென்ன தண்டனை அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு கூடுதலா ஒரு வேலை நடந்திருக்கு. யார் அந்த சார் அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது, ட்ரெண்டாக்கப்பட்டுச்சு, பேசப்பட்டது. இன்னும் சொல்ல போனா எடப்பாடி பழனிசாமி கருப்பு பேட்சை கட்டிக்கிட்டு யார் அந்த சார் அப்படின்ற பேட்ச் எல்லாம் குத்திக்கிட்டு பதாகையெல்லாம் புடிச்சிட்டு இப்ப சட்டமன்றத்துக்குள்ள எல்லாம் போய் பயங்கரமான சண்டையெல்லாம் நடந்துச்சு. நிர்மலா பெரியசாமி போன்றவர்கள்லாம் போய் பயங்கரமா சண்டை போட்டாங்க. அக்கா தமிழிசை சவுந்தரராஜன்லாம் பெண் குலத்துக்காகவே போராட பிறந்த மாதிரி சீன் எல்லாம் போட்டாங்க. நம்ம தினந்தோறும் போராடுவோம், அது சீனுக்குள்ளேயே வராது. இதுங்க வந்து பஞ்சத்துக்கு போராடுற குரூப்பு, திட்டமிட்டு செலக்டிவா போராடுற குரூப். இதுங்க போய் போராடி பயங்கரமா வீடியோஸ் அது நிறைய வந்துச்சு. சோ யார் அந்த சார் அப்படின்னுச்சு. இப்போ இந்த விசாரணையில என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, 6:30ல இருந்து 8:30 வரையும் இவனுடைய போன், இந்த குற்றவாளியுடைய போனு பிளைட் மோட்ல இருந்திருக்கு. இத ஏர்டெல் நம்பர் தான் அவன் வச்சிருந்திருக்கான். அந்த ஏர்டெல் அலுவலகம் வந்து சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் தடயவியல் ஆய்வுலையும் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதனால நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இனிமேல் அந்த யார் அந்த சார், யார் அந்த மோர் அப்படின்லாம் கேட்க முடியாது. ஏன்னா இது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, தடயவியல் ஆய்வுல நிரூபிக்கப்பட்டிருக்கிறதுனால இது கேட்கறதுக்கு வாய்ப்பில்லை. கேட்டா நீதிமன்ற அவமதிப்பாக மாறும் அப்படின்றதையும் வழக்கறிஞர்கள் செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி இன்னும் இதை யார் அந்த சார் அப்படின்னு எடப்பாடியார் கேட்டதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்குன்னு சாதாரணமா தெரியும். ஆனா எடப்பாடி கேட்பதற்கு தார்மீக பொறுப்பு இருக்கா எடப்பாடிக்குன்றதான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி. யார் தப்பு செஞ்சாலும் தூக்கி உள்ள போடணுங்க, அதான் ஒரு அரசினுடைய பொறுப்பு. தான் கட்சிக்காரனாவே இருக்கட்டும், தான் சொந்தக்காரனாவே இருக்கட்டும், யாரா இருந்தா என்ன, ஒரு அரசினுடைய பணி குற்றவாளியை தூக்கி உள்ள போட்டு அவனுக்கு சட்டம் தருகிற தண்டனையை வாங்கி கொடுக்கறதா வேலை. ஆனா எடப்பாடியார் ஆட்சி காலத்துல நடந்த பொள்ளாச்சி வழக்குல மிக முக்கிய குற்றவாளியா தப்பிச்சிட்டானுங்க. அன்றைக்கு பாஜகவோடு கூட்டணி வச்சுக்கிட்டு எல்லா உருட்டு உருட்டி அடியாட்களை பூரா ஜெயில தள்ளியாச்சு. முக்கியமான எஜமானர்கள்லாம் தப்பிச்சாங்க இல்லையா? பொள்ளாச்சி ஜெயராமுடைய பிள்ளைங்களுடைய போட்டோ எல்லாம் வெளியே வந்துச்சு. ஆனா அந்த வழக்குல அவங்க பேரு கூட இல்லையே. இன்னும் சொல்லப்போனா பார் நாகராஜ் எல்லாம் 4.5 மணி நேரம் விசாரிச்சாங்க, இன்னைக்கு அவருடைய பேரே அந்த வழக்குல இல்லையே. இப்படி பல கேள்விகள் அந்த வழக்குல இருக்கு. அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு குற்றவாளிகளை காப்பாற்றிய எடப்பாடியார் கேட்பதற்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை. இன்னொரு விஷயம் கூட இருக்குங்க. இந்த இதே எடப்பாடியார் தான், எடப்பாடியாருடைய காலத்துலதான் ஒக்கி புயல், சாரி கட் பண்றேன், இதே எடப்பாடியாருடைய காலத்துலதான் துப்பாக்கி சூடு நடந்துச்சு. துப்பாக்கி சூடவே நான் வந்து டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்ற அளவுக்கு ஆளுமை மிக்க தலைவரா இவர் இருந்தாரு. 14 பேர் செத்து போனாங்க துப்பாக்கி சூட்டுல, 13 பேர் ஸ்பாட்ல செத்தாங்க, ஒருத்தர் ஆஸ்பத்திரியில செத்தாரு. அந்த வழக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியது. ஒக்கி புயல், கஜா புயல் எதுனாலும் அந்த பக்கமே போகவே இல்லை. ஆனா கேள்வி கூச்சம் இல்லாம இந்த இதை பயன்படுத்தி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் எல்லோரையும் யார் அந்த சாரையெல்லாம் மோரையெல்லாம் மேலே ஏத்துவோம், கேஸே முடிஞ்சு போச்சு. தெளிவா கேஸ் ஒன்னொன்னையும் புட்டு புட்டு வச்சிருக்கிறாங்க, ஆதாரபூர்வமா இருக்கு. இந்த பொண்ணுங்க நின்னு கொடுத்ததுலயும் அந்த ஆளு போன்ல பேசினா, ஆனா யாரும் போனும் பண்ணல, இவனும் ரிங் பண்ணல, வெறும் போனை வச்சுட்டு உருட்டிட்டு இருந்திருக்கான் அப்படின்றதையும் அந்த பொண்ணுங்க விசாரணையின் போது சொல்லியிருக்கிறாங்க. குறுக்கு விசாரணை எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க இவங்களுடைய ஆளுகளும். சோ விசாரணை தெளிவா இருந்ததுனால குற்றவாளி பக்காவா சிக்கியிருக்கான். எனக்கு எட்டாம் வகுப்பு படிக்கிற பெண் குழந்தை இருக்கு, எங்க அம்மா வயோதிகரா இருக்காங்க, எங்க அப்பா இல்ல, என் குடும்பத்துக்கு பொருளாதாரம் இல்ல, நான் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பிரியாணி கடைக்காரனா இருந்த இவன் வந்து இப்ப பேசியிருக்கிறான். அதெல்லாம் கன்சிடர் பண்ண முடியாது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிச்சு. நீங்க ஒரு குற்றத்தை செய்யறதுக்கு முன்னாடி இந்த குடும்பத்தை பத்தி யோசிக்க மாட்டீங்களா? இந்த பிள்ளைங்க காலம் பூரா அவமானத்துல கூனி குறுகி போய் நிக்குங்களே, யோசிச்சது இல்லையா? நாளைக்கு இந்த பொண்ணு யாரையோ திருமணம் பண்ணிட்டு போனாலும் கொப்பை யோக்கியம் தான் உலகறிஞ்சதே அப்படின்னு நொட்டாங்கையில ஒரு பையன் கேள்வி கேட்டு தட்டுவானே, இந்த அவமானம் சம்பந்தமே இல்லாத அந்த குழந்தை பட போகுதே, அதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு அப்பனுக்கு யோசனை வர வேணாமா? ரொம்ப கேள்வி இருக்குங்க. உன் வீட்டுல இருக்கிற பெண்கள் எவ்வளவு முக்கியமோ, எவ்வளவு பாதுகாப்பா இருக்கணுமோ, அது மாதிரி தானே எல்லா வீட்டு பிள்ளைகளையும். அப்ப ஆண் குழந்தைகளை வளர்க்கும் போதே தெளிவுபடுத்தி வளங்க. திரும்ப திரும்ப அதான் சொல்றேன், பொம்பளை பிள்ளைங்களுக்கே அட்வைஸ் பண்ணிட்டு தெரியாதீங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கு எவ்வளவு அட்வைஸ் பண்றீங்களோ அதே அட்வைஸ் ஆண் குழந்தைகளுக்கும் பண்ணுங்க. அவனுங்களும் ஒழுங்கா இருக்கணும், அவங்களும் நேர்மையா நடந்துக்கணும், அவங்களும் மரியாதையா நடந்துக்கணும். அப்பதான் இந்த சமூகத்துல இது மாதிரியான அயோக்கியத்தனங்கள் நடக்காம பார்க்கலாம். இதுல யார் அந்த சாருன்றதுல எங்க அக்கா தமிழிசைக்கு முழு பங்கு இருந்துச்சு. எனக்கு கூச்சமா இருக்கிறது என்ன அப்படின்னா, 28 பேரை பொட்டு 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 பொட்டுன்னு சுட்டுட்டு போனாங்க. அதுல ஒருத்தர் வெளியூருக்காரர், ஒருத்தர் 2 லோக்கல்காரங்க, 25 இந்து பெண்கள், வீடே நாசமா போச்சு, 28 குடும்பம் நாசமா போச்சு. கூச்சமே இல்லாம வீட்டு வீட்டு குங்குமம் கொடுக்குற மோடி கும்பல் இத பேசலாமா? குற்றவாளிகளை கைது செய்ய முடியல, குற்றவாளிகளை காலி செய்ய முடியல, ஆனா நாங்க ஜெயிச்சுட்டோம்னு சிந்தூர் கொடுத்துட்டு வெறும் தேர்தலுக்காகவே மக்களை ஓட்டா பாக்குற இந்த அயோக்கியத்தனத்தை செய்யற இவங்களுக்கெல்லாம் தகுதி இருக்கா கேக்குறதுக்குன்னு கேக்குறேன். இன்னொன்னு கூட கேள்வி இருக்குங்க. மணிப்பூர்ல அத்தனை பெண்கள் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டாங்க. முகாம்கள் இருந்த பெண்கள் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட ஆத்துல தூக்கி வீசப்பட்டாங்க. ஒரு வார்த்தை பேசலையே மோடி, ஒரு வார்த்தை பேசல. மல்யுத்த பெண்கள் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டதுக்கு வெளியே வந்து அத்தனை போராட்டம் தான். இன்னைக்கு வெளியே வந்துட்டான் குற்றவாளி. குற்றவாளி நான் குற்றவாளியே இல்லைன்னு சொல்லிட்டு 10,000 மக்களை திரட்டி 100க்கும் மேற்பட்ட கார்களை வச்சு பேரணி நடத்தியிருக்கான் பாஜக எம்பி பிரிஜ்பூஷன். இவனுங்க பேசுறாங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள பத்தி. இன்னொன்னு கூடங்க, இந்தியாவுல எங்கெல்லாம் ரத்தம் சிந்துகிறார்களோ, எங்கெல்லாம் மக்கள் துயரத்துல இருக்கிறாங்களோ அந்த வாடை கூட அடிக்க கூடாதுன்றவர் தான் நம்ம மோடி. அவர்லாம் சவுக்கிட்டாரு. ஆனா தமிழ்நாட்டின் முதலமைச்சரை பார்த்தா 1000 கேள்வி கேட்பீங்க. இங்க பாருங்க, தமிழ்நாடு முதலமைச்சரை நானும் கேள்வி கேட்டிருக்கேன். இங்க தவறு நடக்கிற போது, சட்டத்திட்டங்கள்ல தவறு நடக்கும் போது நானும் கேள்வி கேட்பேன். தமிழ்நாடு முதலமைச்சருக்கு காது கேக்குது, புரியுதுங்களா? ஏழையா இருந்தாலும் யார் சொன்னாலும் பொதுவெளியில போட்டாலும் உடனடியா அதுக்கு ஒரு ரியாக்ட் பண்ணி உடனடியா அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறாருன்னா அதுதான் அரசு. பிரச்சனை வருகிற போது அதை செவி கொடுத்து அதை சரி செய்ய நினைக்கிறது அரசு. இதே பிரச்சனையிலேயே இந்த பொண்ணுக்கு இப்படி ஒண்ணு வந்த உடனே எல்லாத்தையும் துரிதமா நடத்தி 6 மாசம், நெருக்கி 5.5 மாசம் ஆயிருக்கு. 6 மாசத்துல ஒரு தீர்ப்பை வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா, குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்க முடியும்னா நம்ம பரவாயில்ல தானே. நீங்கெல்லாம் வேடிக்கை பார்க்கிற அரசுகளை பார்த்த எங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற அரசு பெரிய அளவுல பெண்களுக்காக நிக்கிறதா தான் தோணுது. பெண்களுக்காக நிக்கிறாங்க. இந்த தீர்ப்பு அதை காட்டுது. அதனால ஒரு அரசை விமர்சிக்கணும்னா நானும் விமர்சிப்பேன். தேவைப்படுகிற போது அரசுக்கு சுட்டி காட்ட வேண்டியது, தட்டி கேட்க வேண்டியது பொறுப்பு. ஆனால் அரசு நல்லது செய்கிற போது, நேர்மையாக நடக்கிற போது அதை தட்டி கொடுப்பது நம்முடைய கடமை. இந்த வழக்கை பொறுத்தவரையும் ரொம்ப அழகா வேலை பார்த்து குற்றவாளியை தூக்கி உள்ள போட்டதுக்கு உண்மையிலேயே தமிழ்நாடு அரசுக்கு பாராட்டுக்கள். நீ 200 ரூபா ஊப்பின்னு தானே சொல்லுவ, சொல்லிட்டு போ.